Chhattisgarh மாநிலம் பல்ராம்பூர் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி ஒன்றில் பணியாற்றும் தலைமையாசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஆங்கிலம் சரியாக தெரியவில்லை. ஆங்கிலத்தில் 11, 18, 19 உள்ளிட்டவற்றை எழுத தெரியவில்லை. ஆங்கிலத்தில் தவறாக எழுதினர்.
11.
जी।
अभी 11 लिखिए आप। स्पेलिंग पढ़ते जाइएगा सर, एक बार दोहरा दीजिएगा स्पेलिंग को।
बच्चों से बोलकर।
स्पेलिंग एक बार बताइएगा sir.
AVENE।
हाँ, 11 ठीक है सर।
11।
19 बताइए सर। ये 19 है सर, एक बार स्पेलिंग बताइएगा इसका।
NINTHTHIN 19।
यहाँ सर 11 जो लिखा है उसको अंक में लिखिएगा, अंकों में, अंक में सर, शब्दों में नहीं, अंक में, अंक में सर। बच्चों को पढ़ाइए सर 11 का स्पेलिंग।
ये 11 है, AVAIVENE 11। 11 means 11।
Sir 11 में L नहीं है तो 11 कैसे हो जाएगा वो?
कहाँ?
11 का जो स्पेलिंग लिखा है उसमें L कहीं नजर नहीं आ रहा है।
அதேபோல் மாவட்ட கலெக்டர் யார், எஸ்பி யார் என்ற கேள்விகளுக்கும் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அதேபோல் பள்ளி குழந்தைகளிடம் நாட்டின் பிரதமர் யார், மாநில முதல்வர் யார் என்ற கேள்விகள் கேட்கப்பட்டது. அதனை கேட்டதும் பள்ளி மாணவ மாணவிகளும் அமைதியாகினர். பதில் தெரியாமல் விழித்தனர். பள்ளி ஆசிரியர்கள், தலைமையாசிரியர்களின் இத்தகைய செயல்பாடு அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. பள்ளி ஆசிரியர்கள், தலைமையாசிரியர்களுக்கே அடிப்படை ஆங்கிலம் தெரியவில்லையே, இப்படி இருக்க இவர்கள் எப்படி மாணவ மாணவிகளுக்கு நன்றாக பாடம் கற்றுக் கொடுப்பார்கள்? உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரின் ஆதங்கமும் கூட. இந்த வீடியோவை பார்த்தவுடன் சிரிப்பு வரலாம், ஆனால் இதுதான் நம் நாட்டின் அரசு பள்ளி ஆசிரியர்களின் நிலைமை.